வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க. ரெவலேஷன் 13:7 வாசிங்க.
மேலும் பரிசுத்தவான்களோடே யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
நல்லா கவனிங்க. ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் பிரிவுகள் மேலும் வேர்ல்டுல இருக்கிற அத்தனை பேர் மேலையும் யூரோப்பியன் யூனியனுக்கு ஆளுகை வருமா? வேர்ல்டுல இருக்கிற எல்லாரையும் ஆகணும். ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் ஒவ்வொரு பாஷைக்காரர் மேலும் ஒவ்வொரு பிரிவுகள் மேலும் அவங்க என்ன செய்வாங்களா? அதிகாரம் உடையவர்களா இருப்பார்களா? அதுக்கு ஒரு காரியம் இப்ப நடந்திருக்குது. அது இப்போ வேர்ல்டு வைட் நடந்துட்டே வருது. எல்லா நாட்டையும் கவர் பண்ணிட்டாங்க. நிறைய இருக்கு. பட் உங்களுக்கு வெளியரங்கமா தெரிகிற ஒரு விஷயம் மாத்திரம், இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் சொன்னேன் இல்லையா, அதுல வெளியரங்கமா தெரிகிற ஒரு விஷயத்தை மாத்திரம் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். இதுதான் யூரோப்பியன் யூனியனுடைய கொடி. பார்த்துருக்கீங்களா? இதுதான் European Union flag. European Union ஃபிளாக்னு போட்டால் இதான் ஒரு வரும். நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் யூரோப்பியன் யூனியன் ஃபிளாக் இதுதான். இப்போ வேர்ல்டு வைட் ஐரோப்பியன் யூனியன் எல்லா நாடுகளுக்கும் தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துகிட்டு இருக்கு. எல்லா நாடும் சைன் பண்ணுது. தானியேல் 9:27 வசனம் சொல்லுது, அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தின்னு இருக்கும். அப்படித்தானே இருக்கு? அவர் ஒரு வாரம் அளவுனா 7 வருஷம், 7 நாள்னா 7 வருஷம். அந்த 7 வருஷத்துல அநேகரோடு கூட என்ன செய்வாங்களாம்? உடன்படிக்கை ஒப்பந்தம் போடுவாங்க. எல்லாரோட கூட அக்ரிமெண்ட்ஸ் போடுவாங்களாம். பைபிள் சொல்லுது. எவ்வளோ எப்படிப்பட்ட ப்ராஃபஸி பாருங்க. இதெல்லாம் பைபிளில் தான் இருக்குது. கடைசியா வரக்கூடிய கிங் என்ன செய்வானா, வேர்ல்டு வைட் இருக்கிற எல்லாரோடையும் என்ன செய்வானா, ஒரு அக்ரிமெண்ட்ஸ் போடுவானா, 7 years agreement. இப்போ எந்தெந்த நாடெல்லாம் போட்டிருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் என்னன்னு கேட்டால், இது யூரோப்பியன் யூனியன் ஃபிளாக். நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த யூரோப்பியன் யூனியன் ஃபிளாக் உள்ள இந்த நாட்டு எந்தெந்த நாட்டு நம்பர் பிளேட், இதெல்லாம் நாட்டோட நம்பர் பிளேட் கொடுத்துருக்குறோம் வேர்ல்டு வைட். முதல்ல இருக்கிறது மலேசியா, கோலாலம்பூர். அப்புறம் இருக்கிறது ஒவ்வொன்றும் யூரோப்பியா, ஆஸ்திரியா, அப்புறம் ஜெர்மனி, பிரான்ஸு, அப்புறம் ருமேனியா, சுவிட்சர்லாண்டு, எல்லாம் இருக்கு இங்கே. அத்தனை நாடும் இருக்கு. ஃப்ரம் ஈஸ்ட் டு வெஸ்ட் எல்லா நாட்டோடைய மிக முக்கியமான நாடுகளுடைய நம்பர் பிளேட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். எல்லா நம்பர் பிளேட்ஸ்லையும் பாருங்க யூரோப்பியன் யூனியன் ஃபிளாக் இருக்கும். European Union flag. European Union ஃபிளாக்குக்கும் கோலாலம்பூருக்கும் என்ன சம்பந்தம்? மலேசியாவுக்கு. மலேசியாவோட ஃபிளாக் வேற. ஏன் அவங்க நாட்டு நம்பர் பிளேட்ல ஒரு யூரோப்பியன் யூனியன் ஃபிளாக் இருக்குது? ஒரு இன்னொரு நாட்டுடைய ஃபிளாக் வைக்கக்கூடாது தானே? ஆனா ஏன் அவங்க நாட்டுடைய ஃபிளாக் இருக்கு? அதை விட தாண்டி இது பாருங்க, இது இந்தியாவில் இதே சேம் ஃபிளாக். எங்க போனாலும் இந்த ஃபிளாகை நீங்க பார்க்க முடியும். யூரோப்பியன் யூனியன் ஃபிளாகை நீங்க பார்க்க முடியும்.
ஒரு இன்னொரு நாட்டுடைய ஃபிளாகை நம்ம நாட்டு நம்பர் பிளேட்ல எப்படி போடலாம்? உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பொதுவாக நம்பர் பிளேட்ல எந்த நாட்டு ஃபிளாகையுமே வைக்கக்கூடாது. இப்போ இங்கே கல்ஃபில் மட்டும் சில நாடுகளில் வந்து அந்த நாட்டுடைய சிம்பல் வச்சுருப்பாங்க, சில அடையாளங்கள் வச்சுருப்பாங்க. மற்றபடி வேர்ல்டு வைடு எந்த நாட்டுக்கு போனீங்கனாலும் அந்த நாட்டுடைய ஃப்ளாக் இருக்காது. அவங்க கொடுக்குற அந்த நம்பர்ஸ் இருக்கும், சில சிப்பு வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி காரியங்கள் இருக்கும். ஆனால் இப்போ வேர்ல்டு வைடு ஒவ்வொரு நாடாக மாறிக்கிட்டே வருது, இந்தியா உட்பட. எல்லா நாட்டுடைய நம்பர் பிளேட்லையும் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியனுடைய ஃப்ளாக் வந்திருக்கு. இந்த யூரோப்பியன் யூனியனுடைய ஃப்ளாக் இருக்கிற நாடுகளுக்கு பின்னாடி ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும், they are all under the control of European Union. இதை நாங்கள் ரொம்ப வருஷமாக சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறத ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ 2019 இந்தியாவில் லைசன்ஸ் கொடுக்குறாங்க, டிரைவிங் லைசன்ஸ். என்ன கொடுக்குறாங்க தெரியுமா? யூனியன் ஆஃப் இந்தியான்னு தான் கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் எப்படி லைசன்ஸ் கொடுப்பாங்கன்னா இந்தியாவுடைய லைசன்ஸ் தான் இருக்கும், அதில் டிரைவிங் லைசன்ஸ் ஆஃப் இந்தியான்னு தான் இருக்கும். 2019 இப்போ சொல்கிறோம், நான் சொல்கிறது 2019 ஜூலைக்கு பிறகு அந்த லைசன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, யூனியன் ஆஃப் இந்தியான்னு இருக்கு. இந்தியா எந்த யூனியன்? யூனியன் ஆஃப் இந்தியான்னு இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதனுடைய டிரைவிங் லைசன்ஸ், என்கிட்ட அந்த இமேஜ் இருக்குது, பட் நான் இன்னும் அப்லோட் பண்ணல. யூனியன் ஆஃப் இந்தியான்னு இருக்கும். கவனிச்சுக்கொள்ளுங்க, கடைசி காலத்து சாம்ராஜ்யம் உலகம் அனைத்தையும் தனக்கு கீழே கொண்டு வந்து விட்டது, இந்தியா உட்பட எல்லா நாடுகளும். இப்போ மிச்ச மீதி நாடுகள் தான் இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையும் கொண்டு வராங்க, எல்லாரையும் அவங்களுக்கு கீழே கொண்டு வராங்க. நீங்கள் அறியாத ஒரு ராஜ்யம் உங்கள் கண்களுக்கு முன்பாக எழும்பி வந்து விட்டது. ஆண்டவர் சொன்னபடி வெள்ளை குதிரையும் அடுத்து வரப்போகிற சிவப்பு குதிரையும் ரெடி. அது முடியும் போது உலகம் அனைத்தும் அவர்கள் கண்ட்ரோலுக்கு கீழே போகும். தேர்டு வேர்ல்டு வார் முடியும் போது மூணாவது வல்லரசு உருவாகும். அந்த வல்லரசுக்கு தலைவனாக அந்தி கிறிஸ்துவானவன் ஒருவன் வருவான், ஒரு சர்வாதிகாரி வருவான். அவன் வருவதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. இயேசு சொன்னபடி அத்தனையும் துல்லியமாய் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இது நம்ம ஒரே ஒரு நாட்டை பத்தி மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், யூரோப்பியன் யூனியனுங்கிற நாட்டை பத்தி. இந்த மாதிரி நிறைய இருக்கு, ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த 6 நாளும் அதை பத்தி தான் பார்க்க போறோம். நம் கண்களுக்கு முன்பாக ஒண்ணு மட்டும் நிச்சயம், இனி ஒரு நாடு எழும்பி வரப்போகிறது இல்லை. அவர்கள் இதற்கான எல்லா வேலையும் செய்து முடித்து விட்டார்கள். இனி அவங்க வந்து அதை கையில எடுக்கணும், அந்த பவரை அதை கொண்டு போய் ஒருத்தன் கையில ஒப்படைக்கணும். பைபிள் அப்படிதான் சொல்றது. வெளிப்படுத்தல் 17:13 இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள், தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்தின் கையிலே என்ன இருக்கு
மிருகத்தின் கையில் கொடுப்பார்கள்.
கொடுப்பார்கள். அவங்க கொடுக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. இப்ப வல்லமை அதிகாரம் அந்த 10 ராஜாக்கள் கையில போயிருச்சு. 10 ராஜாக்கள் எழும்பி வந்துட்டாங்க, எல்லாமே ரெடியாக இருக்கு. இப்ப அவன் கையில கொடுக்கறதுக்கு முன்பதாக உங்களை என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு சொன்னார். அல்லேலூயா. இயேசு சொன்ன இத்தனையும் நடக்குமானால் அவர் வருவேன் என்கிற வாக்கு தத்தமும் மிக துல்லியமாய் நடக்கும்.
இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. கர்த்தருக்கு சித்தமானால் நாம் கடைசி தலைமுறையாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு, சபை காலத்துல கடைசி தலைமுறையாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அல்லேலூயா. நாம் யாவரும் எந்திரிக்க போகிறோம், ஜெபிக்க போகிறோம். நாளை தினத்துல நாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்க்க போகிறோம். நேரம் தருவாங்கன்னு விசுவாசிக்கிறேன். தந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாம் பார்க்க போகிறோம். எல்லா கண்களை மூடுவோம் தேவ சமூகத்தில். நான் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த கூட்டத்தை முடிச்சு அவர்கள் கையில் கொடுக்க விரும்புகிறேன். எல்லா கண்களை மூடுவோம். வேதம் சொல்லுகிறது 1 கொரிந்தியர் 11 நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உங்க இருதயத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. உங்க ஆவி, ஆத்மா, சரீரம் கர்த்தருக்கு முன்பாக குற்றமற்றதா இருக்குதான்னு பாருங்க. தேவனை சந்திக்கக்கூடிய அளவுல இருக்கான்னு பாருங்க. வேதத்தோட அளவுல வச்சு பாருங்க. பரிசுத்த ஆவியின் வெளிச்சத்தை வச்சு பாருங்க. உங்க சுய நீதியை ஓரம் கட்டுங்க. மற்றவங்களோட கம்பேர் பண்றதை நிறுத்துங்க. அவங்களுக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல, அந்த விசுவாசிக்கு நான் பரவாயில்ல, அந்த சர்ச்சுக்கு நம்ம சர்ச் பரவாயில்ல, அந்த ஊழியக்காரனுக்கு நான் பரவாயில்ல. உன்னுடைய கம்பாரிசன் உலகத்தில் இருக்கிற யாரோடையும் இருக்கக்கூடாது. இயேசு சொன்னாரு, நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள். உங்களுடைய என்னுடைய comparison with God, not with man. தேவனோடு உன்னை கம்பேர் பண்ணி பாரு. அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டு பரிசுத்தத்தில் நமக்கு முன்பாக ஜீவித்திருக்கிறார். அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டு எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டிருக்கிறார். அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டு சொல்றாரு, உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படும் போது கூட தான் போட்டிருந்த வஸ்திரத்தை கூட வைத்து விட்டு போய்விட்டார். இந்த பூமியிலிருந்து எதுவும் வராது என்பது கர்த்தர் நமக்கு உணர்த்துகிற பாடம். இந்த அழிந்து போகிற பணத்துக்காக, அழிந்து போகிற ஆஸ்திக்காக, அழிந்து போகிற வாழ்க்கைக்காக, அழிந்து போகிற உறவுகளுக்காக இன்னும் நீ எவ்வளவு காலங்களை இழக்க போற? இதெல்லாம் தேவை. கண்டிப்பா பத்திரமா பார்க்கணும். குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், கணவனை பார்க்கணும், எல்லாம் உண்மை. ஆனால் இது எதுவும் தேவனுக்கு மேல போகக்கூடாது. இது எதுவும் கர்த்தரை ரெண்டாவது இடத்துக்கு தள்ளக்கூடாது. நீ கர்த்தரை தேடுறது ஃபர்ஸ்ட், உலகத்தை தேடுறது செகண்ட். எப்ப கர்த்தரை விட அதிகமா நீ உலகத்தை தேடுறியோ அதுதான் உன் வீழ்ச்சி. அது உன்னை வருகையில போக விடாது. எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறோம்? Think about yourself. எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறோம்? நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இன்னைக்கு நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். உலகம் எனக்கு பாத்திரம் அல்ல.
உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, நான் தீர்மானிக்கிறேன். அப்படி சொல்றவங்க எல்லாம் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே உங்க இருதயத்தின் ஆழத்துல இருந்து சொல்லுங்க. எனக்காக சொல்ல வேணாம், அல்லது கூட்டத்துக்கு வந்துட்டோமேன்னு சொல்ல வேணாம். எல்லா கூட்டத்திலும் கை தூக்குற மாதிரி நீங்க தூக்கவும் வேண்டாம். அதனால உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. கையை பார்த்து ஏமாறுறவர் கர்த்தர் அல்ல. அது ஒரு கமிட்மெண்ட், அவ்வளவுதான். நீ பொய்யா கமிட் பண்ணா பிரயோஜனம் இல்லை. பாத்துக்குங்க, ஒரு பணக்காரன் பொய்யா கமிட் பண்ணா ஒரு பிரயோஜனம் இல்லை. அவன் சொல்றான் போய் நின்னு ஆண்டவரே நான் நீதிமான், ஒரு கமிட்மெண்ட், அதுல பிரயோஜனம் இல்லை. ஆனா ஒரு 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 தரித்திரன் வெளியே நின்று கமிட் பண்றான், பாவியாக என் மேல் கிருபையாயிரும். அதைத்தான் கர்த்தர் பார்த்தாரு. அவன் அல்ல, இவனே நீதிமானாய் திரும்பினான். உன் கமிட்மெண்ட்டை கர்த்தர் பார்க்கிறாரு. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க பார்ப்போம். 2 நிமிஷம் நம்ம ஜெபம் பண்ண போறோம். அந்த 2 நிமிஷத்தை நீங்க தேவ சமூகத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஒருவேளை அந்த ராத்திரி வேளையில வருகை வந்துச்சுன்னா இதான் நீங்க பண்ற கடைசி பிரேயராக இருக்கும். உங்களுக்கான வாய்ப்பும் இதாக தான் இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு கடைசி நிமிஷம் தான். ஒவ்வொரு ஜெபமும் நமக்கு கடைசி ஜெபம் தான். அட் எனி டைம் ஆண்டவர் வருவார். எந்த நிமிஷமும் கர்த்தருடைய வருகை சம்பவிக்கும். இனி காலம் செல்லாது. கடைசி தலைமுறையுடைய காலத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இது ஃபில்ட்ரேஷன் பண்ற காலம், இது வேறு பிரிக்கிற காலம், இது விதைக்கிற காலம் இல்ல, அறுக்கிற காலம். இன்னும் விதைக்கிற காலம் நினைச்சு ஏமாந்துகிட்டு இருக்காத, இது அறுக்கிற காலம். கர்த்தர் விதைச்சதை எல்லாவற்றையும் பலன்களை அறுக்க வருகிறார்.